மார்கழி பதினான்காம் நாள் Thiruppavi Pasuram -14. வாய்க்கிழிய பேசியவளே வந்து கதவை திற. உங்கள் புழைக்கடை தோட்டத்துள் வாயுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பில் காண். செங்கல் பொடிக்கூரை வெண்பால் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போந்தார எங்களையும் முன்னே எழுப்புவேன் வாய் பேசும் நங்கையே எழுந்திராய் நாணத்தாய் நாவுடையாய் சங்கோடு சக்கரமேந்தன் தடக்கையின் பங்கையும் கண்ணனாய் பாடலாய் ரெம்பவாய். இந்த பாடலுக்கு அழகான விளக்கம். இயற்கையின் எழுச்சி, பக்தர்களின் கடமை, இறைவனின் அழைப்பு என்று மூன்று நிலைகளை ஆன்மீக பயணத்தை எடுத்து சொல்கிறது. மார்கழி விடியலில் தாமரையும் ஆம்பல் மலரும் இன்னும் முழுவதாக மலரவில்லை. இது அறிவின் நிலை. மனம் இன்னும் முழுசாக மலரவில்லை. ஆனால் மலர் போகும் நேரம் வந்துவிட்டது. எளிமையான இல்லங்களில் வெண்பற்கள் அணிந்த தவம் செய்யும் பக்தர்கள் வாழ்கிறார்கள். பக்திக்கு ஆடம்பரம் தேவையில்லை. எளிமை பிளஸ் ஒழுக்கம் பிளஸ் பக்தி போதும். கோவில்களில் சங்கொலி எழுப்புகிறது. இது காலத்தின் அழைப்பு. இறைவன் இனி தூக்க வேண்டாம், என்னை நினைக்கும் நேரம் வந்துவிட்டது என்று கூப்பிடுகிறான். நீ எப்போது மற்றவர்களை முதலில் எழுப்புவாய், பக்தி வழியில் வழி நடத்துவாய். நாம் பிறருக்கு நல்லதை சொல்கிறோம், ஆனால் அதை நல்லதே நாமே பின்பற்ற மறக்கிறோம். இந்த வரி அதையே நினைவூட்டுகிறது. அன்பான தோழியே, வெட்கம் விட்டு வாய் திறந்து இறைவன் நாமம் பாடும். பக்தியில் வெட்கமும் மௌனம் தடையாகும். இறைவன் புகழ் வெளிப்படையாக பாட பாட வேண்டும். சங்கமும் சங்கும் சக்கரமும் ஏந்தியவன் காக்கும் சக்தியும் அழிக்கும் சக்தியும் உடையவன். இறைவன் நம்மை காக்கும், நம் அகந்தை அழிக்கும் வல்லவன். தாமரை கண்கள் உடைய அழகிய கண்ணனை பாடுங்கள். அந்த கண்கள் கருணை அல்ல நிறைந்தவை, பக்தியை நோக்கி எப்போதும் திறந்தவை. இந்த பாசுரம் நமக்கு சொல்வது, இயற்கை எழுந்து விட்டது, பக்தர்கள் விழித்து விட்டார்கள், கோவில்கள் சங்கொலி எழுகிறது. இப்போது மீதி இருப்பது ஒன்றுதான், நம் மனம் எழ வேண்டும். வெட்கம், அலட்சியம், சோம்பல் அனைத்தையும் விட்டுவிட்டு சங்கும் சக்கரம் ஏந்திய கருணையை கண்ணனையும் பாடுங்கள். ஓம் நமோ நாராயணா.